இப்ப கொஞ்ச நாட்களாக வரவு செலவு எல்லாம் நோட்டில் எழுதி வைக்கலாம் என முடிவு செய்திருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி எழுத வேண்டும் என்பதை அக்காவிடமிருந்து கற்றுக்கொண்ட படிப்பினை கொஞ்சம் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அக்காவை கடைபிடித்து எழுதுவதில் ஏதோ ஒரு வகை சலனம் எனக்குள் உண்டாவதை உணர முடிகிறது. ஐம்பது பைசா ஊறுகாய் வாங்குவதை கூட தவறாமல் எழுதிவிடும் பழக்கமுடையவள் அவள். ரகசிய பொருட்களை கூட விலையையும் சேர்த்து எழுதி வைக்கும் பழக்கத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதில் வேறு கடைக்காரர் கொடுக்கும் ரசீதுகளை கூட மயிலிறகை போல நடுப்பக்கத்தில் வைத்திடுவாள். நல்ல வேலை கொடுக்கும் வீட்டு வாடகைக்கு வீட்டுக்காரரிடம் ரசீது கேட்டு அடம் பிடிக்கும் பழக்கம் மட்டும் அவளிடம் இல்லை. அப்படி ஒரு பழக்கம் இருந்திருந்தால் அடிக்கடி வீட்டை காலி செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எனது அக்கா மாதிரி வரவு செலவு கணக்கை எழுதுவதாக வைத்துக் கொள்வோம். சிகரெட் தண்ணி செலவையும் நான் எழுதியாக வேண்டுமா? அப்படி எழுதி வைக்க என் ஆழ்மனது இடம் கொடுக்கவில்லை. முதலில் எதையெல்லாம் எழுத வேண்டாம் என்பதில் ஒரு தீர்க்கமான முடிவு செய்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். பட்டியல் நீளவில்லை. சிகரெட் தண்ணியோடு நின்றுவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். நான் தினமும் வரவு செலவு கணக்கு எழுதுவதை என் அக்காள் கேள்விப்பட்டிருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். மனசுக்குள் ரசித்திருக்கிறாள். வரவு செலவு கணக்கு எழுதும் எல்லோரையும் அவளுக்கு பிடித்து போய் விடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான காரணத்தை ஒரு முறை பல முறை சொல்லி கேட்டிருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். எவ்வளோ வேண்டுமானாலும் நம்பி கடன் கொடுக்கலாம், கடன் வாங்கலாம். அவங்க கிட்ட வரவு செலவு வச்சுக்கிறது கல்லில் எழுதின எழுத்து தான். நான் திரும்ப கேட்கிறேன், எங்களை மாதிரி ஆண்கள் கிட்ட வச்சுக்கிற வரவு செலவு பட்டென்று சொன்னால் என்ன தண்ணியில் எழுதுற கணக்கு தான் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். முச்சந்தி வரை மட்டுமே வரும் பெண்களைப் போல வாங்கிய சம்பளம் பதினைந்து தேதியோடு சரி. அதற்கு பிறகு அக்கா தான் எல்லாம். சம்பள தேதியில் அக்கா கணக்கு போகத்தான் எனக்கு. இதையும் தாண்டி நண்பர்கள் யாரும் ஊருக்கு சென்றால் அம்மாவிற்கு பணம் கொடுத்து அனுப்புவதோடு சரி என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா என்னை பார்க்க பெங்களூர் வரைக்கும் வந்திருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வார பொழுதுகளை பெங்களூரில் கடத்த வேண்டும் என்பதற்காக தான் அவளுடைய அவா கூடவே ஐந்து வயதாகும் மகனையும் அழைத்து வந்திருந்தான். ஆறு நாட்கள் நகரத்தை சுற்றி பார்ப்பதிலேயே கடந்து விட்டது. ஏழாம் நாள் இன்று என்று தான் சொல்ல வேண்டும். ரகு, நீ வரவு செலவு நோட் போட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், எங்க காட்டு பார்க்கலாம் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்குள் குறுகுறுத்தது. அதை என்னத்துக்கு நீ கேட்கிறக்கா என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். சும்மா பார்க்கலாம்னு தான் என்று சொன்னாள். நோட்டை எடுத்து நீட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். ரொம்ப சின்ன நோட்டா போட்டிருக்க என்று கேட்டாள். விரலுக்கேத்த வீக்கம் என்று சொன்னேன்.
எழுத்தெல்லாம் கோழி சீக்கிர மாதிரி எழுதியிருக்க, எனக்கு மட்டும் புரிஞ்சா போதுமனுதான் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். நீ நினைக்கிற மாதிரி இல்லை ரகு. வரவு செலவு கணக்கு கிட்டத்தட்ட சுயசரிதை மாதிரி. அது ரொம்ப வெளிப்படையாகவே இருக்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். வெளிப்படையாக இருக்கணும்னா என்று கேட்டேன். இப்ப நீ சிகரெட்டை புகைச்சிட்டு தூக்கி எறிஞ்சியே, அந்த கணக்கு எல்லாம் இதுல வரணும் என்று அவள் சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவளுடைய வாதத்தில் குறுக்கிட்டேன். நீ ஒரு ஆளுக்கா, நேற்றைக்கு ஒரு ரூபா கொடுத்து டாய்லெட்டுக்குள்ள போனேன், அதையெல்லாமா எழுதணும் என்று கேட்டேன். பின்ன எழுதுறதில்லையா என்று அவளும் அதற்கு பதில் சொன்னாள். பக்கத்தை முழுவதுமாக புரட்டிவிட்டு உள்ளங்கையில் நோட்டை தட்டினாள். நோட்டில் ஒட்டி கொண்டிருந்த தூசிகள் துண்டை காணோம் துணியை காணோம் என பறந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த சுற்றாக நோட்டை விரித்து வைத்து கொண்டு முணுமுணுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ரகு, சம்பளம் ஐயாயிரம் வாங்கியிருக்க, அது வரவு, ஆனால் செலவு வெறும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொண்ணூறுன்னு மட்டும் தான் வருது என்று கேட்டாள். ஆமாம், மீதி எங்க? மனதிற்குள் அலசினேன் என்று தான் சொல்ல வேண்டும். ரகு, நான் கொடுத்த ஆயிரத்தில் முந்நூறு ரூபாய் கணக்கு காணோம் என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். நெற்றி தசைகளை ஒரு சேர இழுத்து வந்து துளாவினேன். முன்னூறுக்கான செலவு தென்பட்டது. ஆனால் சம்பள கணக்கில் மீதி? அக்கா பெருமூச்சு விட்டபடி சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். ம் ரகு, கண்டுபிடிச்சிட்டேன். என் பையன் பிறந்த நாளுக்கு மாம ட்ரெஸ்ஸு முந்நூறு ரூபாய்க்கு எடுத்து அனுப்பியிருந்தியே, ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ம் தலையாட்டினேன். அடுத்த ரகு, அம்மாவிற்கு மூவாயிரம் கொடுத்து அனுப்பினியே, அதை எழுதலை என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பேனாவை திறந்து எழுத தொடங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா நிறுத்துக்கா என்று சொன்னான். ஏண்டா என்று அவள் கேட்டாள். தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்ததையும் அம்மாவுக்கு பணம் அனுப்பி வைத்ததையுமா எழுதி வைக்கணும் என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாண்டா, அப்பதான் வரவு செலவு கணக்கா வரும் என்று அவள் சொன்னாள். என்ன வரவு செலவு கணக்கா வரும் என்று கேட்டான். என்னடா சொல்ற என்று அவளிடமிருந்து எதிர்கேள்வி வந்தது. நீ நினைக்கிற மாதிரி இல்லக்கா. உழுவுறவன் கணக்கு பார்த்தா உழைக்கு கூட மிஞ்சாது. அப்பா அப்படியெல்லாம் கணக்கு பார்க்காத வரைக்கும் தான் அவர் தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நானும் நீயும் கணக்கு பார்த்தோம். உழுத நிலத்தை எல்லாம் குத்தகைக்கு விட்டுட்டு நீ சென்னையிலையும் நான் இங்கேயும் இருக்கிறோம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் இப்படி கொதிக்கிற? பின்ன என்னக்கா, நீ பெத்தவளுக்கு கொடுக்கிற பணத்தை எல்லாம் செலவுல எழுதுறது எனக்கு நல்லதா படலை. நம்ம அம்மா நமக்கு கொடுத்த பாசம் நேசம் எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா நாம் அம்மாவுக்கு கொடுக்க பூமியே பத்தாதுக்கா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அவளுக்குள் கீறல் விழுந்ததை என்னால் உணர முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சரிடா ரகு, நான் கிளம்புறேன். லீவு கிடைச்சா சென்னைக்கு வா. இந்தா செலவுக்கு பணம் முந்நூறு வச்சிக்கோ என்று சொல்லி கொடுத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். வழக்கமாக அக்கா என்னிடமிருந்து பிரியும் போது கொடுக்கும் சம்பிரதாயமாகி போன கரன்சி இது என்று தான் சொல்ல வேண்டும். கையிலேயே நோட்டு வைத்திருந்ததால் வரவில் முன்னூறு வைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். வாய்க்கிளைய பேசின அக்கா கொடுக்கறத நோட்டில் எழுதுற என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா, உறவுக்காரங்க கிட்ட வாங்கியதை எழுதணும், கொடுக்கிறத எழுதக்கூடாது என்று சொன்னான். ஐயோ, எனக்கு தலை சுத்துதுரா என சொல்லிக்கொண்டு அக்கா அவளுடைய நோட்டை வேகமாக தேடினாள். எப்பா ரகு, சொல்லு, எனக்கு முந்நூறு கொடுத்திருக்கிற அக்கா சிடுசிடுத்தாள் என்றுதான் சொல்லும். அட அது இல்லப்பா, கடைசியா ஒரு வசனம் பேசினையே என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதை வீட்டில் போய் யோசிச்சு எழுதி எழுதிக்கிறலாம். இப்போ வருகிற பஸ்ஸை சீட்டு பிடிக்க பார். முண்டி அடித்து கொண்டு ஓடினாள் அக்கா என்றாள் என்றான்.